ஊரோரம் புளிய மரம் உழுப்பி விட்டா சலசலக்கே, ஊரோரம் புளிய மரம் உழுப்பி விட்டா சலசலக்கே, ஆம்பளந்த மதுரையில ஆளு காலு நட்டாமையா, ஆம்பளந்த மதுரையில ஆளு காலு நட்டாமையா. கூடுனமே கூடுனமே கூட்டவண்டி காலவர, கூடுனமே கூடுனமே கூட்டவண்டி காலவர, ஆட்டினமே மாட்டினமே
நார பையன் கைய மேல மாட்டினமே மாட்டினமே.
யார பையன் கை மேல.
ஏய் நிறுத்திடி பாருங்க நக்கலா. இங்க வா, நல்லா வரிசையா நில்லு, இங்க வா, நல்லா இடுப்பு வளைச்சு நடிச்சு ஆடுனா என்ன ப்ரோ?
எங்க வரியா வரியா?
ப்ரோ ப்ரோ தொப்புள் நல்லா இருந்துச்சு.
என்ன ப்ரோ?
இங்க பாரியா, கண்ட இடத்துல கை வச்சேன்னு வச்சுக்கோ, உனக்கு மரியாதை இல்ல.
ஏய் இங்க ஆடுற பக்கத்தை. ஏய் இவன் என்னடா அவன் என்னடா
அது சொல்றதுக்கு இவ்வளவு நேரமா உனக்கு?
பாடக்கம்பு மாதிரி உட்காந்துருக்கா உட்காந்துருக்கா.
மூக்குல பஞ்சு வச்சோம்னா ஒரிஜினல் ஆயிரம் போல இருக்கு. ஏய் அடா
நாடு அலைகள் நீ கேட்க தோழி ஒரு கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. திருப்பூர் அதிகமான சின்ன பகிலி, திருப்பூர் அதிகமான சின்ன பகிலி, உன்னை கொட்டதுக்கு ஊரு கையா தொட்டுக்க வாடி, உன்னை கொட்டதுக்கு ஊரு கையா தொட்டுக்க வாடி.
குத்துன்னா இப்படித்தான் குத்தணும்.
ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவுசு பண்ணு சின்ன தம்பி. ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவுசு பண்ணு சின்ன தம்பி.
என் மாமனை பார்த்துட்டு வர்றேன். யாரு எல்லாம் மறுத்து கிடக்குறாங்க.
நைட்டு எல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டும் நோகுதாடா, எனக்கு காலு ரெண்டும் நோகுதாடா.
குடிச்சு அமுக்கடி ஒருத்தனை. அடி அடி
போடி மாலை போட்டு கலவரத்தை பண்றேன்.
ராவெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காடு இருந்து இப்போ வந்தாலுமே இந்த பருவ உள்ள பையன் கிட்ட நீயும் பாசாங்கு பண்ணாதடி பண்ணாதடி.
ஐயோ
பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கோ பண்ணவில்லை.
பண்ணவில்லை பையன் கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவில்லை, பாசாங்கம் பண்ணுறேன்னு நீ அறிவு கேட்டு பேசாதடா, நீ அறிவு கேட்டு பேசாதடா.
பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கோ பண்ணவில்லை. பாசாங்கோ பண்ணேன்னு தெரியும், பேசாதடா, பேசாதடா.
அமுக்கடி ஆள அமுக்கு அமுக்கு. ஏ அங்க மாதிரி ஒரு ஆள் தூங்குறாரு பாரு.
அடி மாடி மேல மாடி வச்சு மாரளவு சன்னல் வச்சு
அப்படி போடு பெருசு.
எட்டி எட்டி பார்த்தா நடி மணிகண்டன் பொண்டாட்டி நீதாண்டி.
ஆயா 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 நல்லா இருக்கே.
அடி காதிருந்த மூடி உன கட்டு வண்டிதாடி, அடி காதிருந்த மூடி உன கட்டு வண்டிதானி. அட இந்த பாட்டு படிக்காதடா எனக்கு வைக்க ஆகுதடா.
ஆமா ஆமா ஆமா
வசக்கட்ட பயில உனக்கு ரெண்டு பொண்டாட்டி கேக்குதடா. பி பி நெத்தியிலே
ஆமா.
நெத்தியில பொட்டு வச்சு பச்சை வண்ண சேலை கட்டி, நெத்தியில பொட்டு வச்சு பச்சை வண்ண சேலை கட்டி, மத்தியான அப்படி மத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, மத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கு புரியல, நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கு தெரியல.
உன கிரப்பு கட்டி குத்தி காலு வெட்டி கட்டி, உன கிரப்பு கட்டி குத்தி காலு வெட்டி கட்டி, ஆசை காட்டி மோசம் செய்த அம்பல நீங்க, ஆசை காட்டி மோசம் செய்த அம்பல நீங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க.
ஆசை காட்டி முதல் ஆம்பளை நீங்க உங்களை அறிஞ்சிருந்தே வச்சிருந்த பாட்டினாங்க, அறிஞ்சிருந்தே வச்சிருந்தே பாட்டினாங்க. அடி அள்ளி அள்ளி மயூரொருத்தி ஆதாரமா கொண்டாயிட்டு, அள்ளி மயூரொருத்தி ஆதாரமா கொண்டாயிட்டு, புள்ளிமான அப்படி புள்ளிமான போல துள்ளி போகும் வழியில, புள்ளிமான போல துள்ளி போகும் வழியில, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல.
பொட பொட பொடி பையலே புத்தி கட்ட அம்மட பையலே,
புத்தி கட்டா மடப்பையலே, ஆமா பட பட படி பையல, புத்தி கட்டா மடப்பையில, என்ன கட்ட சின்ன பையன் என்னென்னமா பேசுறேன்டா, உனக்கு எனக்கு சண்டை அட உடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை உடைய போகுது மண்டை.
பொட பொட பொடி பையலே புத்தி கட்ட அம்மட பையலே, என்ன சின்ன பையன் என்ன நம்ம பேசுறாண்டா, உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை.
அடியே குட்ட புள்ள அண்ணா கிளி கிட்ட வந்து செதுக்கல, குட்ட புள்ள அண்ணா கிளி கிட்ட வந்து செதுக்கல. பொறுப்புடனே அப்படி பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது.
ஓய்
உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது. ஆமா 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 ஆமா.
என்ன நாயனக்காரர என்ன வாயில வச்சு ஊதாம இருக்கிறீங்களே? நீங்க ஊதுங்களா நான் ஊதட்டுமா?
வாங்கடி வண்டி சாஞ்சிச்சு ஓடிடுவான்.
நன்றி நன்றி. இசையர்கள் தொடர்ந்து எம் சி அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி திரைப்படத்தில் இந்த வடிவேலுவை பார்த்தது போல் நேரடியாக அந்த வடிவேலு இளவரசு வழங்கக்கூடிய காட்சியோடு காணமாக நிகழ்ச்சி காத்துக் கொண்டுள்ளது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அதற்கு முன்னதாக கிராமிய இசையோடு.